வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 101வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு நன்றி இல் செல்வம். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அஃது உண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். இன்னொரு தடவை, வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அஃது உண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். இதோட பொருள் என்னன்னா, பெரிய செல்வங்களை ஈட்டி வச்சிருந்தாலும் தன்னோட உலோப குணத்தால், உலோப குணம்னா கஞ்சத்தனமான குணத்தினால அதை அனுபவிக்காமையே உயிர் வாழறவன் உயிர் வாழ்ந்தாலுமே இறந்தவனாக தான் கருதப்படுவான்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், பொருளான் ஆம் எல்லாம் என்று ஈயாது எவரும் மருளான் ஆம் மானா பிறப்பு. இன்னொரு தடவை, பொருளான் ஆம் எல்லாம் என்று ஈயாது எவரும் மருளான் ஆம் மானா பிறப்பு. இதோட பொருள் என்னன்னா, செல்வத்தை எல்லாம் தேடி தேடி சேர்த்துட்டு அதை யாருக்குமே கொடுக்காம கஞ்சத்தனம் செய்யக்கூடிய மயக்கத்தில் இருக்கிற ஒருவனுக்கு அவன் யோசிக்கவே இல்லாத இழிந்த பிறப்பு தான் கிடைக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், ஈட்டம் எவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. இன்னொரு தடவை, ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. இதோட பொருள் என்னன்னா, பொருள் செல்வம் இதெல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறதுல பேராசையோடு இருந்துட்டு அந்த பொருளால் எந்த ஒரு பயனையும் அடையாமல் எந்த ஒரு புகழையுமே அடைய விரும்பாத மக்கள் இந்த உலகத்தில் பிறந்தாலுமே இந்த நிலத்துக்கு அவங்க பாரமாக தான் கருதப்படுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், எச்சம் என்று என் எண்ணும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன். இன்னொரு தடவை, எச்சம் என்று என் எண்ணும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன். இதோட பொருள் என்னன்னா, ஒரு பெரிய செல்வந்தர், ஆனால் அவனை யாருமே விரும்பாதவனா இருக்கான் வாழறான் அப்படின்னா அவன் இறந்து போனதுக்கப்புறம் இந்த உலகத்துல எதுதான் அவனுக்காக நிலைச்சி இருக்கும்னு அவன் நினைப்பானோ அப்படின்னு இந்த குறள்ல கேள்வி எழுப்புறாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், கொடுப்பதுவும் தூய்ப்பதுவும் இல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இன்னொரு தடவை, கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இதோட பொருள் என்னன்னா, ரெண்டு குணங்கள் இல்லாதவங்களுக்கு எவ்வளோ நிறைய செல்வங்கள் இருந்தும் அது பயனற்று தான் இருக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. என்ன ரெண்டு குணம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, இது ஒரு குணம். ரெண்டாவது குணம், அந்த செல்வம் தனக்கு பயன்படக்கூடிய வகையில் அதை அனுபவிக்கிறது, அதில் சந்தோஷத்தை மகிழ்ச்சியோட இருக்கிறது. இது ரெண்டுமே இல்லாத ஒருத்தங்கிட்ட நிறைய செல்வம் இருந்தாலும் கூட அது ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க.
இந்த அதிகாரத்தோட முதல் 5 குறளை இப்போ பார்த்துட்டோம். இந்த அதிகாரத்தோட அடுத்த 5 குறளை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நன்றி.